தேசத்துக்கு தலைசிறந்த பங்களிப்பு நல்கியவர்களை அடையாளம் கண்டு கௌரவிப்பது நமது நாட்டின் மரபு. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து தம் குடிமக்களில் பெரும் சாதனைகள் புரிந்தவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கி வருகிறது. அதுதான் இந்தியாவில் வழங்கப்படும் உயரிய விருது. அதற்கு அடுத்த நிலையிலான விருதுகள் பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகியவை. நமது பாரத நாட்டின் பத்ம விருதுகளை பற்றிய அரிய தகவல்களை ஜூலை மாத நமது மண்வாசம் இதழில் நம்மிடையே பகிர்ந்து கொண்டுள்ளார் முனைவர் வீரலட்சுமி, துணைத் தலைவர், மொழிபெயர்ப்புத்துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். பத்ம விருதுகள் ஆண்டுதோறும் குடியரசு தினத்தை ஒட்டி அறிவிக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் விருது வழங்கும் விழா நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை முன்னூத்தி இருபத்தி ஐந்து நபர்கள் பத்ம விபூஷன் விருதையும், ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு நபர்கள் பத்ம பூஷன் விருதையும், மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது நபர்கள் பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளார்கள் என்கிறார் கட்டுரையாளர். மேலும் பாரதத்தின் உயரிய விருதான பாரத ரத்னாவை பெண்களும் பெற்றிருக்கிறார்கள் என்கிறார் அவர். இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னை தெரசா, அருணா ஆசப் அலி, எம் எஸ் சுப்புலட்சுமி உள்ளிட்ட பெண்மணிகள் பாரத ரத்னா விருதை பெற்றுள்ளார்கள். விருதுகள் என்பது அங்கீகாரத்தின் அடையாளம். விருதுகளின் பின்னணியில் சரித்திரங்களும் உண்டு, சர்ச்சைகளும் உண்டு என்று பட்டியலிடுகிறார் கட்டுரையாளர். இதனை பற்றிய தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள ஜூலை மாத நமது மண்வாசம் இதழை வாங்கி படியுங்கள்.